Praise the Lord. வாழ்வு தரும் வார்த்தைகள் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உன் அரங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகம் இருப்பதாக என்று சொல்லி சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏழு நாம் வாசிக்கிறோம். தேவன் தாமே நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஒரு உன்னதமான வாழ்க்கை சமாதானம் நிறைந்ததும் ஆரோக்கியம் நிறைந்ததுமான ஒரு வாழ்க்கை. எனவே இந்த வாழ்க்கையை நாம் பெற்று வாழ்கிறதுக்காகவே தேவன் நமக்கென்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ணி அவளை குணமாக்கி அவளுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று எரேமியா முப்பத்தி மூன்று ஆறிலே நாம் வாசிக்கிறோம். இந்த பெரிதான வாழ்க்கையை நாம் பெற்று வாழ்கிறதுக்காக தேவனாகிய கர்த்தர் இதோ தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக பலியாக சிலுவையில் ஒப்புக் கொடுத்தார். எனவே மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமும் அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறலில் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமத்தை அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு அவர் மேல் வந்தது, அவருடைய தம்மால் குணமானோம் என்கிற ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனத்தின்படி விசுவாசத்தோடு நாம் வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். அது மாத்திரமல்ல, இது சங்கீதம் பதினைந்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல, இது யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. நம் தேவனுடைய சமூகத்தில் அவருடைய பார்வையில் உத்தமர்களாக உண்மையுள்ளாக அவருடைய நாமத்துக்கு மகிமைக்கிறவாய் சாட்சியை நாம் வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் தாமே சமாதானத்தினாலும் ஆரோக்கியத்தினாலும் பாதுகாத்து நடத்துவார். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையின்படியே எங்கள் குடும்பங்களை நீ பொறுப்பெடுத்து நடத்தும்படி நாங்கள் கேட்கிறோம். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் சீர்படுத்திக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென்.